இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்துக்கள் நிலைமை மிக மோசமா இருக்கு. ஒவ்வொரு இந்துவும் யோசனை பண்ணும். கோவில்ல தீபம் ஏத்த சொல்லி இந்த நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கு. ஆனா இந்த திராவிட மாடல் அரசாங்கம் கோவில்ல தீபம் ஏத்தக்கூடாது அப்படின்னு இரண்டு உத்தரவு போட்டு இரண்டு முறை தடுக்கிறாங்க. 144 போட்டு மாவட்ட ஆட்சியர் தடுக்கிறாரு. உடனே நீதிமன்றம் மத்திய அரசு பாதுகாப்போட போகணும்னு சொன்னா உடனே அங்க இருக்கிற எஸ்பி கலெக்டர் தடுத்து நிறுத்தி தீபம் ஏற்றக்கூடாது. ஏன் காரணம் கேட்டா மத கலவரம் வந்துருன்றாங்க. ஏன் மத கலவரம் வந்துருன்றாங்க? அந்த தீபத்தூண் பக்கத்துல ஒரு 200-300 மீட்டர்ல அங்க வந்து ஒரு தர்கா இருக்கு, சிக்கந்தர் தர்கா. அந்த தர்கா இருக்கிறதுனால அது பக்கத்துல தீபம் ஏற்றக்கூடாதுன்றாங்க. சிக்கந்தர் தர்கா எப்போ வந்தது? முருகர் ஆலயம் எப்போ வந்தது? மக்கள் யோசனை பண்ணணும். ரெண்டாவது, இந்த நீதிமன்ற தீர்ப்பை ஒவ்வொரு ஹிந்துவும் வரவேற்கணும். ஏன்னா இன்னைக்கு உங்க கோவில்ல தீபம் ஏற்ற சொல்லி அரசுக்கு நீதிமன்ற உத்தரவு போட்டிருக்கு. அந்த நீதிமன்ற உத்தரவை இந்த அரசு காலில் போட்டு மிதிக்குது. ஆனா இதே அரசு இந்துக்கு எதிரான தீர்ப்பு வந்து அதை அமல்படுத்த நினைக்கலாம். தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கக்கூடாது, விநாயகர் சதுர்த்திக்கு கட்டுப்பாடுகள். கேரளா அரசாங்கம் ஐயப்பனை தரிசிக்கிறதுக்கு பெண்களை போலான்னு சொல்லி உத்தரவு போட்டுச்சு. உடனே இந்த கேரளா அரசாங்கம் ஐயப்பனுக்கு எதிராக அந்த பெண்களை போய் மத்திய ராணுவத்தோட பாதுகாப்போட கொண்டு போய் அந்த 3 பெண்களை ஐயப்பனை கோயிலுக்குள்ள தரிசனம் பண்ண வச்சாங்க. கேட்டா நீதிமன்ற உத்தரவுனாங்க. ஆனா இப்ப அதே நீதிமன்ற உத்தரவு நமக்கு வந்திருக்கு, கோவில்ல தீபம் ஏத்தணும்னு சொன்னா இல்ல இல்ல மத கலவரம் வந்துரும்ன்றாங்க. ஏன் மத கலவரம்ன்றாங்க? பக்கத்துல வந்து தர்கா இருக்கு. இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற இந்துக்கள் உணர வேண்டிய தருணம். உன் வீட்டு பக்கத்துல நாளைக்கு ஒரு முஸ்லீமோ, உன் வீட்டு பக்கத்துல ஒரு கிறிஸ்தவ நாளைக்கு குடியாமந்துட்டான்னு வச்சுக்க, உன் வீட்டுல நீ பூஜை பண்ற, உன் வீட்டுல நீ மணி அடிக்கிற, உன் வீட்டுல நீ தீபம் ஏத்துறன்னு சொன்னா அவன் மனசு அங்க புண்படும். அந்த முஸ்லீம் மனசு புண்படுறதுக்காக உன் வீட்டுல எதுவும் செய்வானான்னு சொல்லுவான். வரும் காலங்களில் கட்டாயம் வரும். அதே போல கோலம் போடுறான் இந்து, எதிர் வீட்டுல இருக்கிற முஸ்லீம் கோலத்தை வந்து அழிக்கிறான். கன்னியாகுமரியில பொங்கல் கொண்டாடக்கூடாதுன்னு எதிரில் இருக்கிற கிறிஸ்தவன் போய் அடிக்கிறான். போலீஸ் வழக்கு இருக்கு. இந்துக்கள் உணர வேண்டிய தருணம். ஒவ்வொரு ஹிந்துவும் இன்னைக்கு உணரணும். நீங்க இந்த பாராளுமன்றத்தில் இன்னைக்கு அத்தனை 40 எம்பியும் போய் யாருக்கு ஆதரவா? சிறுபான்மை முஸ்லீம்களுக்கு ஆதரவா 40 பேர் குரல் கொடுக்கிறான். தமிழ்நாட்டில் இருக்கிற விடுதலை சிறுத்தை திருமாவளவன், இந்த திருமுருக காந்தி, ஹிந்து விரோதி அத்தனை பேரும் முஸ்லீம்களுக்கு ஆதரவா செயல்படுறான். என்னடா சொல்லிச்சு கோர்ட்டு? தீபம் தானே ஏத்த சொன்னாங்க, வேற என்ன சொன்னாங்க? ஒரு தீபம் ஏத்தத்தை கூட நாட்டுல இந்துக்களுக்கு உரிமை இல்லைன்னு சொன்னா இது நாடா இல்ல வேற என்னடா இது? முஸ்லீம் மதம் சொன்னா அவனுடைய மதம் சார்ந்த விஷயம் நம்பிக்கை கொடுக்கணும். கிறிஸ்தவ மதம் சார்ந்த விஷயம்னா நம்பிக்கை கொடுக்கணும். ஆனா இஸ்லாமியனுக்கு மதம் சார்ந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன், கிறிஸ்தவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். ஆனா இந்துக்களை காலில் போட்டு மிதிக்குது திராவிட மாடல் அரசாங்கம். காரணம் என்ன? இஸ்லாமிய ஓட்டு வங்கி, சிறுபான்மை தடவி கொடுத்து வாழக்கூடிய இந்த அரசாங்கம் பெரும்பான்மை புறம் தள்ளுது. பெரும்பான்மை இந்துக்கள் உணர வேண்டும். இதை உணரம் தளரும். நீ உணர மறுக்க மறந்துட்டு வச்சுக்க, நாளைக்கு வீதிக்கு வந்துடுவேன். நன்றி, வணக்கம்.